வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இது வந்து மார்க் ஷீட் வந்து வந்திருக்கு. பிஎஸ்எஸ்லேருந்து 2 இயர்ஸ் கோர்ஸ் பண்ணாங்க இல்லையா பயோகெமிஸ்ட்ரி அவங்களுது. இது வந்து Sankara Narayanan P BSS diploma in biochemic and flower medicine 2 years. இது second year mark sheet. First year ஏற்கனவே நான் கொடுத்துட்டேன். இதில் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா biochemistry medicine, nature therapy method and flower medicine. இது வந்து Tony DJ BSS diploma in biochemic and flower medicine 2 years second year, Tony DJ அவருடைய இது. இது வந்து Jhansi Rani R BSS diploma in biochemic and flower medicine 2 years. இது வந்து R Dhanalakshmi BSS diploma in biochemic and flower medicine 2 years course. அடுத்தது வந்து V Manikandan BSS diploma in biochemic and flower medicine. இது வந்து Suchitra Srivatsan BSS diploma in biochemic and flower medicine. இது வந்து Meena Kamalakannan BSS diploma in biochemic and flower medicine. இது வந்து இப்படி தான் இருக்கும் மார்க் ஷீட்டு. இதில் இருக்கிறவங்க வந்து கேட்டு வாங்கிக்கிங்க. பட் நான் கொரியர் இன்றைக்கி உங்களுக்கு பண்ணிவிடுவேன். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். படிக்கணும்னு விருப்பப்படுறவங்க நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சர்டிஃபிகேட் வந்து இப்படி தான் இருக்கும். இது மார்க் ஷீட் இப்படி தான் இருக்கும். ஐடி கார்டு இப்படி இருக்கும். சரிங்களா? இது ஐடி கார்டு, மார்க் ஷீட்டு, அதுக்கு கீழே இருக்கிறது சர்டிஃபிகேட். சரிங்களா? இதுதான் சர்டிஃபிகேட்டு, இது வந்து மார்க் ஷீட்டு, இது வந்து ஐடி கார்டு. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.